எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுது போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. பாட்டாளி மக்கள் கட்சியிலே என்ன நடக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியிலே குழப்பமா என்பதை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில வாரங்கள், 1-2 வாரங்களாக பாட்டாளி மக்கள் கட்சியில் நடைபெற்ற ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை குறித்து தமிழ் ஊடகங்களிலே பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. குறிப்பாக எப்பொழுதும் நான் சொல்வது போல இங்கே வந்து தமிழகத்திலே உள்ள சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், பிற பிரச்சனைகளிலிருந்து மக்களுடைய எண்ணத்தை மடைமாற்றுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்த அந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் பெரிய அளவில் உதவி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே நேரத்தில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலே உறுதியாக புகைச்சல்கள், குழப்பங்கள் இருப்பதாக தான் பல தகவல்களும் சொல்லுகின்றன. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சி கூட்டம் ஒன்றிலே வந்து மருத்துவர், கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் அன்புமணி மன்னிக்கும் மதிப்பிற்குரிய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களும் அவருடைய மகன் டாக்டர் anbumani ramadas அவர்களும் பொதுவெளியிலே கட்சியிலே ஒரு குறிப்பிட்ட நியமனத்தை குறித்து கருத்து வேறுபாடுகளால் ஒருவருக்கொருவர் வார்த்தை பிரயோகம் செய்து கொண்டது என்பது பெரிய அளவிலே ஒரு விஷயமானது. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அவருடைய பேரப்பிள்ளையான முகுந்தன் பரசுராமன் என்பவருக்கு வந்து கட்சியிலே ஒரு பதவியை கொடுப்பதற்காக முடிவு செய்து அந்த பதவியை அந்த குறிப்பிட்ட நபருக்கு கொடுக்கக்கூடாது என்று அன்புமணி ராமதாஸ் சொன்னதாக தகவல்கள் வெளியாகின. கட்சியிலே வந்து மீண்டும் மீண்டும் குடும்பத்தினரையே கொண்டு வந்தால் உறுதியாக கட்சியோட எதிர்காலத்திற்கு அது மிக மிக பாதிப்பாக இருக்கும் என்று அன்புமணி ராமதாஸ் பொதுவெளியிலே கருத்து சொன்னதாக தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு பதிலளித்து பேசிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள், இது என்னுடைய கட்சி, நான் நிறுவிய கட்சி, இங்கு என் விருப்பப்படிதான் விஷயங்கள் நடக்க வேண்டும், அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் உறுதியாக யாராக இருந்தாலும் வெளியே செல்லலாம் என்று சொல்ல அது பெரிய சர்ச்சையாக மாறியது. அதற்கு பிறகு அந்த கூட்டத்திலிருந்து வேகமாக வெளியேற அன்புமணி ராமதாஸ் சென்னைக்கு அருகே உள்ள அவருடைய பனையூர் இல்லத்துக்கு சென்று விட்டதாகவும் தகவல்கள் சொல்கின்றன. அந்த கூட்டத்திலே பேசிய அன்புமணி ராமதாஸ் சென்னைக்கு பனையூரில் வந்து தான் ஒரு புதிய புதிய அலுவலகத்தை துவக்கி இருப்பதாகவும், அந்த அலுவலகத்தில் வந்து எல்லோரும் வந்து என்னை சந்திக்கலாம், யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருந்தார். பின்னணியிலே வந்து பல பரபரப்பான நிகழ்வுகள் நடந்து வருகின்றன என்பது எந்த சந்தேகமே இல்லை. குறிப்பாக அந்த நிகழ்வுக்கு பிறகு கட்சிக்குள்ளே வந்து சமாதானம், தந்தைக்கும் மகனுக்கும் சமாதானம் பேசுவதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழுவினர் வந்து பனையூருக்கு சென்று டாக்டர் அன்புமணி ராமதாஸோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு மறுநாளே டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தைலாபுரத்திலே டாக்டர் ராமதாஸ் ஐயா அவருடைய இல்லத்திற்கு சென்று நேரிலே சந்தித்து கட்சிக்குள் இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் இருப்பதெல்லாம் சகஜம்தான், இது வந்து ஒரு ஜனநாயக ரீதியான கட்சி, குடும்ப கட்சி மட்டுமல்ல, இது ஒரு ஜனநாயக ரீதியான கட்சி, அந்த கட்சிக்குள்ளே வந்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டும் அவ்வளவுதான், மற்றபடி எனக்கும் என் தந்தைக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்று சொல்லியிருந்தார். இருந்தாலும் இந்த விஷயம் வந்து உள்ளே புகைந்து கொண்டுதான் இருக்கிறது என்று பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஊடகங்களிலே காட்டப்படுவது போக கட்சி வந்து பிளவுபடும் அளவுக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட உறுதியாக கட்சி எதிர்காலத்திலே எந்த திசையிலே செல்ல வேண்டும், எந்த திசையிலே பயணிக்க வேண்டும் என்பதிலே தந்தைக்கும் மகனுக்கும் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவருக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள் உள்ளன என்பதை பலரும் சொல்லுகிறார்கள்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பனையூர் இல்லயத்திலே தன்னை யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வந்து சந்திக்கலாம் என்று anbumani ramadas சொன்ன பிறகு, குறிப்பாக தமிழகத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் தினசரி இருவர் மூவரை வீதம் அழைத்து anbumani ramadas சந்தித்து வருவதாக தகவல்கள் வருகின்றன. ஏற்கனவே ஒரு சில ஆண்டுகளாகவே கட்சி முழுவதுமாக அன்புமணி ராமதாசுடைய கட்டுப்பாட்டிற்கு வந்துவிட்டுதான் என்றுதான் பலரும் சொல்லுகிறார்கள். வயது மூப்பு காரணமாக வந்து மருத்துவர் ராமதாஸ் சற்றே ஓய்வில் இருக்கிறார். அவருக்கு 84 85 வயது ஆகிறது என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு அவருக்கு ஓய்வு தேவை என்பதாலே மெல்ல மெல்ல கட்சியை முழுவதுமாக தன் கட்டுப்பாட்டிலே anbumani ramadas கொண்டு வந்துள்ளதாக தகவல்கள் சொல்கின்றன. இன்னொரு பெரிய ஒரு கருத்து வேறுபாடு, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோட கூட்டணி வைப்பதிலே கூட தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக தகவல்கள் சொல்லுகின்றன, இருந்ததாக தகவல்கள் சொல்கின்றன. பாஜகவோடு கூட்டணி அமைப்பதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார் டாக்டர் ராமதாஸ் என்பதை பலரும் சொல்லுகிறார்கள். ஆனால் அதையும் மீறி பாஜகவோடு தான் கூட்டணி வைக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஒருவேளை தேசிய அளவிலே பாஜக பெரிய அளவிலே வெற்றி பெற்றால் உறுதியாக பாட்டாளி மக்கள் கட்சியில் 1 அல்லது 20க்கு வந்து மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்ற ஒரு கணக்கு போட்டு தான் anbumani ramadas அந்த கூட்டணி வைத்ததாக தகவல்கள் சொல்கின்றன. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த வண்ணம் தேசிய அளவிலே பாஜக வந்து பெருத்த வெற்றி பெற முடியாமல் நரேந்திர மோடி அரசு வந்து ஒரு கூட்டணி அரசு அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது மட்டுமில்லாமல் தமிழகத்திலே வந்து பாஜக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கூட்டணி நல்ல ஒரு வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட 16-17 வாக்கு சதவீதத்தை பெற்று இருந்தாலுமே கூட ஒரு தொகுதி கூட வெல்ல முடியவில்லை. குறிப்பாக தருமபுரி தொகுதியில் வந்து முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. சிறப்பாக அவர் பிரசாரம் செய்தார் என்று சொல்லப்பட்டது. அப்படி இருந்துமே கூட அங்கே சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. அந்த சூழலிலே வந்து ஒரு யாரும் மத்திய அமைச்சரவையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இடம் கிடைக்கவில்லை என்பது ஒரு பெரிய ஒரு சோர்வாக மாறியது, கட்சிக்குள்ளே ஒரு விவாத பொருளாக மாறியது என்றும் பலரும் சொல்கிறார்கள். தோல்வி அடைந்தாலுமே கூட மத்திய மந்திரி சபையில் நியமனம் செய்திருக்கலாம் என்ற ஒரு கருத்தோட்டம் மருத்துவர் ராமதாசுக்கு இருந்ததாகவும், அது வந்து டெல்லியிலே பேசப்பட்ட பொழுது தமிழகத்திலே ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாமல் எப்படி இங்கிருந்து மத்திய மந்திரி கொடுக்க முடியும் என்று டெல்லி பாஜக சொன்னதாகவும் கூட தகவல்கள் வருகின்றன. இந்த சூழ்நிலையிலே சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலிலே உறுதியாக பாஜக கூட்டணியிலே தொடரக்கூடாது என்று மருத்துவர் ராமதாஸ் முடிவு செய்து விட்டதாகவும் அந்த முடிவை அன்புமணி ராமதாசுக்கும் கட்சியிலுடைய மற்றவர்களுக்கும் தெரிவித்து விட்டதாகவும் சொல்கிறார்கள். இந்த கருத்து வேறுபாடுகள் தொடர்கின்றன. சட்டமன்ற தேர்தலுக்கும் கூட பாஜக கூட்டணியில் தான் தொடர வேண்டும், அல்லது பாஜக எந்த பக்கம் செல்லுகிறதோ அந்த பக்கம் செல்லலாமே ஒழிய இப்போதற்கும் சூழ்நிலையிலே பாஜக கூட்டணியிலிருந்து விலகிவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் மீண்டும் அணிமாறிக்கொண்டே இருக்கிறது. அரசியல் லாபங்களுக்காக கட்சி ஒரு சிலரால் தவறாக வழிநடத்தப்படுகிறது. இவர்களுக்கு வந்து தேவை வந்து அரசியல், இவர்களுக்கு வந்து எந்த ஒரு கொள்கை பிடிப்பும் கிடையாது, ஒவ்வொரு தேர்தலுக்கும் அணிமாறிக்கொண்டே இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்து வரக்கூடும் என்று அன்புமணி ராமதாஸ் கருதுவதாக தகவல் சொல்கின்றன. ஆனால் உண்மையிலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை அந்த வரலாற்று பின்னணி பார்த்தாலுமே கூட அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே வந்து குறிப்பாக வந்து மருத்துவர் ராமதாஸ் வந்து ஒரு மிக மிக ஒரு சாதுரியமான அரசியல்வாதி என்று தன்னை கிட்டத்தட்ட 20-30 ஆண்டு காலமாக நிலைநிறுத்தி கொண்டுள்ளார். பல சந்தர்ப்பங்களிலே வந்து சரியான கூட்டணி வைத்து அந்த கூட்டணி மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சி அந்த சமுதாயத்தினருக்கு, வன்னியர் சமுதாயத்தினருக்கு வந்து என்ன நல்லது செய்ய முடியும் என்பதை பெரிதும் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து ஒரு காலத்திலே மிகவும் பிற்படுத்தவர் பட்டியல் MBC most backwards class பட்டியலை வந்து பட்டியலில் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்த்து பெரிய அளவிலே அந்த சமுதாயத்தில் வந்து வேலைவாய்ப்புகள் உருவாவதற்கு, அந்த சமுதாயத்தினர் வளர்வதற்கு வந்து டாக்டர் ராமதாஸ் ஒரு இன்றியமையாத ஒரு பங்கு ஆற்றி இருக்கிறார் என்பது வரலாற்று பதிவு. அது யாருமே மறுக்க முடியாது. அப்படி பல சந்தர்ப்பங்களிலே வந்து கட்சிக்கு மட்டுமன்றி தன்னுடைய வன்னியர் சமுதாயத்தினுடைய வன்னியர் சமுதாயத்திற்கான என்ன ஒரு டிமாண்ட்ஸ் இருக்கிறது அதை வந்து நிறைவேற்றுவதிலே வந்து அவர் மிக மிக சாதுரியமாக நடந்து கொள்ளது மட்டுமல்லாமல் அது ஒன்றுதான் நோக்கமாக அவர் வந்து அரசியல் செய்து வந்திருக்கிறார் என்று பல அரசியல் ஆய்வாளர்களும் சொல்லுகிறார்கள். ஆனால் இப்பொழுது மாறிவரும் சூழ்நிலையிலே குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து மீண்டும் வன்னியர்களுக்கு வந்து உள்ளொதுக்கீடு வேண்டும் என்றும் அது அதிமுக வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதை கொடுத்தது. ஆனால் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அதை ரத்து செய்துவிட்டது. இப்போது மீண்டும் அந்த உள் ஒதுக்கீடு கொடுப்பவர்களுக்கு கூட்டணி அமைப்போம், அது திமுகவாக இருந்தால் கூட பரவாயில்லை, எங்களுக்கு வந்து உள்ளொதுக்கீடு உறுதியளிக்குமானால் நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்போம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியிலே பல தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த கட்சியினுடைய நிலைப்பாடை பொறுத்தவரை அந்த சமுதாய மக்களுக்கு என்ன நல்ல வேண்டுமென்றால் எந்த பக்கமும் போவோம் என்ற ஒரு நிலைப்பாடு தான் அவருடைய நிலைப்பாடு என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னொரு விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி வந்து மெல்ல மெல்ல அந்த சமுதாயத்தினுடைய இளைஞர் வாக்குகளை இழக்க ஆரம்பித்திருக்கிறது என்ற தகவல்களும் வருகின்றன. களத்திலே வந்து பெரிய அளவிலே வந்து இப்போ முன்பு அந்த கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர் காடுவெட்டி குரு இருந்த காலத்திலே வட தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு மிக மிக ஒரு பெரிய ஆதிக்கம் இருந்தது. அந்த ஆதிக்கம் இப்பொழுது மெல்ல மெல்ல குறைந்து வருகிறதாகவும் தகவல்கள் சொல்லுகின்றன. குறிப்பாக இளைஞர்கள் பெரிய அளவிலே பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி அல்லது அந்த கட்சியை மட்டுமே நம்பியிராமல் பிற கட்சிகளுக்கு செல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் பாஜகவுக்கு செல்லுகிறார்கள். இப்பொழுது நடிகர் விஜய் தமிழக வெற்றி கட்சியை ஆரம்பித்த பிறகு பெரிய அளவிலே வந்து தமிழக வெற்றி கட்சியை நோக்கி கூட பாட்டாளி மக்கள் கட்சியிலே இளைஞர்கள் போகிறார்கள் என்ற தகவல்களும் வருகின்றன. ஆக இந்த சூழ்நிலையிலே கட்சியை தன் கட்டுக்குள் கொண்டு வந்து கட்சியுடைய வளர்ச்சிக்கு பல புதிய முகங்கள், இளைஞர்கள், குடும்பத்தினர் அல்லாதவரை எல்லாம் நியமித்து கட்சியை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற முடிவோடு அன்புமணி ராமதாஸ் செயல்படுவதாகத்தான் தகவல்கள் சொல்கின்றன. இந்த விஷயத்திலே கருத்து வேறுபாடுகள் பெரிய அளவிலே தொடர்கின்றன என்பதில் எந்த சந்தேகமில்லை என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஆனால் ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி கட்சி முழுவதுமாக டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. நாம் சொன்ன மாதிரி பனையூர் இல்லத்திலே வந்து அவர் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக மாவட்ட செயலாளர்களெல்லாம் சந்தித்து வருகிறார். கட்சியை மீண்டும் தன்னுடைய முழுவதுமாக கட்சியிலே தன்னை ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது என்று முடிவு செய்திருக்கிறார். குறிப்பாக தந்தையோடு ஏற்பட்ட அந்த மன வருத்தம் காரணமாக மட்டுமல்லாமல் இனி வரும் காலங்களிலே தந்தைக்கு வயது மூப்பு காரணமாக அவர் ஓய்வு தேவைப்படுவதாலே கட்சி இனியும் இரட்டை தலைமை போல் தந்தை பாதி முடிவுகள் மகன் பாதி முடிவுகள் என்று எடுத்தால் அது கட்சியுடைய எதிர்காலத்துக்கு நல்லதல்ல என்று கருதி அன்புமணி ராமதாஸ் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருப்பதாகத்தான் தகவல்கள் சொல்கின்றன. தமிழ் ஊடகங்களிலே பேசப்படுவது போல பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபடும் என்பதெல்லாம் வந்து ஒரு வளமான கற்பனை என்று சொல்ல முடியுமே தவிர கட்சி முழுவதுமாக அன்புமணி ராமதாசுடைய கட்டுப்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்த உண்மை என்று பலரும் சொல்லுகிறார்கள். இனிவரும் காலங்களிலே எப்படி அது மாறும்? ஆனால் கூட்டணியை பொறுத்தவரை எப்போ என்ன முடிவெடுப்பார்கள் என்பது பற்றி பேசும் பொழுது இனி வரும் இப்போதுள்ள சூழ்நிலையிலே உறுதியாக மீண்டும் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இருவரும் கலந்து பேசி கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர் இவருடைய கருத்தையும் கேட்டுக்கொண்டுதான் கூட்டணி குறித்த முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்தால் கிட்டத்தட்ட 50 தொகுதிகளை கேட்கலாம் என்று இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அவ்வளவு தொகுதிகளை வந்து அதிமுக கொடுக்குமா என்பது ஒன்று. இன்னொன்று, அதிமுகவுக்கு அது தவிர வேறு வழி இருக்கிறதா? ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வருகிறேன் என்று சொன்னால் அதிமுக கேட்கும் தொகுதிகளை கொடுக்கும் நிலைமையில் தான் இருக்கிறது. குறிப்பாக வட தமிழ்நாட்டிலே வந்து அதிமுக பெரிய அளவிலே இப்பொழுது செல்வாக்கு இழந்து இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அங்கே கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற ஒரு கட்சியினுடைய கூட்டணி அவர்களுடைய டேர்ம்ஸ், அவங்க கேட்கிற தொகுதிகளை கொடுத்து தான் அமைய முடியும் அப்படிங்கிறது பலரும் சொல்லுகிறார்கள். இதுதான் இன்றைய சூழ்நிலை. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை பொறுத்தவரை அங்கே போக வேண்டும் என்று இவர்களுக்கு நாட்டம் இருந்தாலும் கூட ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உள்ளொதுக்கீடு கொடுப்போம் என்று அவர்கள் உறுதிமொழி அளித்தால் அங்கே போகலாம் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த கூட்டணியில் இருக்கும் வரை முடியாது. ஆனால் இப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திமுகவுக்கும் பல முரண்பாடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பல தலைவர்கள் பலவிதமாக பேசி வருகிறார்கள். ஆனால் திருமாவளவனை பொறுத்தவரை கூட்டணியில் தான் தொடர்வோம் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் கூட சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வரும் வரை இந்த முடிவு உறுதியானதல்ல என்று பல தகவல்களும் சொல்லுகின்றன. குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்த இரண்டு கட்சியுமே வந்து பல குரல்களிலே கூட்டணி குறித்து பேச ஆரம்பித்திருக்கின்றன என்று பலரும் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இது வந்து அந்த ஆங்கிலத்தில் சொல்வார்கள், parties at the cross roads, ஒரு திருப்பு முனையிலே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. இனிவரும் காலங்களிலே வந்து சரியான நகர்வுகளை பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்காவிட்டால் அந்த கட்சி மெல்ல மெல்ல வலுவிழந்து அந்த கட்சி அடைந்த உச்சங்கள் இதற்கு மேல் ஒன்றும் இல்லை என்ற நிலைமைக்கு வரும் என்றுதான் பலரும் சொல்லுகிறார்கள். அதற்கான நகர்வுகளைத்தான் anbumani ramadas செய்து வருகிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் கட்சி இனி எப்படி முன்னேறுகிறது என்று, கூட்டணி எப்படி மாற்றியமைப்பார்கள் என்றும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியில் பாஜக கூட்டணியிலிருந்து விலகிவிட்டால் அப்பொழுது பாஜக தலைவர் annamalai மற்றும் தேசிய தலைவர்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்கும்? எந்த கூட்டணியும் இல்லாத ஒரு நிலையிலே பாஜக தொடருமா, இல்லை பாஜக மீண்டும் அதிமுகவை நாடி செல்லுமா என்று கூட பல ஹேஷங்கள் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சுவாரஸ்யமான பரிமாணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்திருந்தேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு தகவலோடு நான் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.